இவர் உள்ள வரும்போது அசம்பாவிதத்தை நிகழ்த்துறாரு, அந்த கூட்டத்தை பிதுக்கிக்கிட்டு உள்ள வர்றாரு. நீங்க நேர்மையான உண்மையான மனசாட்சி உள்ளவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? கரூருக்குள்ள நுழைவதற்கு முன்னாலேயே உங்க ப்ரோக்ராமை மாத்தி இருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணிருக்கணும்? நீங்க வண்டி மாதிரி வந்திருக்கணும் இல்லையா? வண்டி மாதிரி வந்திருக்கணும். நீங்க என்ன பச்சை குழந்தையா? இப்ப சில பத்திரிகையாளர்கள் வந்து எப்படியாவது முட்டு கொடுக்குறாங்க. நீங்க எப்படியாவது பாருங்க, இந்த பத்திரிகையாளர்கள் நடுநிலையா இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்லணும். இவ்வளவு பச்சையாக விஜய் வந்து அவரோட பயணத்தின் காரணமாக, அவரோட உதாரித்தனத்தின் காரணமாக இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும் போது அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் பேசுன வீடியோ ஒண்ணு பார்த்தேன். என்னன்னா, அவருக்கு விஜய் கிட்ட இவ்வளவு கூட்டம் இருக்குதுங்கிறத டிஎஸ்பி ரேஞ்சில் சொல்லியிருக்க கூடாது, அது அமெரிக்கா அதிபர் ரேஞ்சில் சொல்லியிருக்கணுங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்கான். கொஞ்சமாவது அதாவது மனசாட்சின்னு ஒண்ணு இல்லை பாருங்க. நீங்க சீரியஸான பிரச்சனை, பச்சை கை குழந்தையா, புத்தி சுவாதீனம் இல்லாதவரா விஜய்?
இல்ல இது அவ்வளவு சீரியஸான பிரச்சனை.
புத்தி சுவாதீனம் இல்ல இருக்கிறார், பார்த்தா தெரியாதாங்க. வர்றது வந்து அவர் கூட்டம் வருதான்னு கேட்டுட்டு தாங்க வர்றாரு தாமதமா. ஏங்க அவ்வளவு தாமதமா வந்தாரு? நாமக்கல்ல இருந்து கரூர் வருவதற்கே அவ்வளவு நேரம், அதுக்கு விளக்கம் கொடுக்க சொல்லுங்க.
இல்ல இன்னொன்னு, அவர் 27ஆம் தேதி கரூர்ல பேசுற திட்டமே இல்ல, திடீர்னு ப்ரோக்ராம மாத்துறாங்க.
அனுமதியே வேற இடத்துல வாங்கியிருக்கிறாங்க.
முப்பெரும் விழா நடந்ததுக்கு பிறகு
ஏங்க எவ்வளவோ காரி துப்பிட்டாங்க. அதுக்கப்புறமும் விஜயை விடவும் விஜய்க்கு முட்டு கொடுக்குறவங்க ரொம்ப மோசமா இருக்கிறாங்க அரசியல்ல. நீங்க ஏதாவது காரணம் சொல்லுங்க. நீங்க எவ்வளோ விஷயங்கள் முட்டு கொடுக்க சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, நீங்க வாங்கினது பகல் 3 மணிக்கு, அப்புறம் ஜென்ரேட்டர் ஏன் லைட்டுக்கு ஏன் அனுமதி வாங்கியிருக்கிறீங்க? இதெல்லாம் கேட்கறாங்கல்ல, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கல்ல. இது ரொம்ப. இன்னொன்னு, நாமக்கல்ல இருந்து கரூர், நீங்க வந்து சென்னையில இருந்து நாமக்கல் வருவதற்கு லேட் ஆயிடுச்சு. பிளைட்ல மெல்லமா தனி விமானத்துல வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீங்க நாமக்கல்ல இருந்து கரூர் வரதுக்கு ஏன் லேட்டு? அவன் அது சொல்லணும்ல. அந்த இடைவேளை நேரத்துல என்ன பண்ணீங்க?
இல்ல மக்கள் வெள்ளத்துல தானே வராரு.
எங்க மக்கள் வெள்ளத்துல எத்தனை மணிக்கு நீங்க கிளம்பிங்க நாமக்கல்ல இருந்து? எப்ப கிளம்புனீங்க? மக்கள் வெள்ளத்துல வர்றீங்கன்னு தெரியுது இல்ல. அப்ப கரூருக்குள்ள எவ்வளவு கூட்டம் சேர்ந்துருக்குன்னு முன்னாலே தெரியுது இல்ல. நீங்களே சொல்றீங்களா காவல்துறை அனுமதி இல்லாம நான் வந்திருக்க முடியாது, நீங்க முடிவு பண்ணிருக்கணும்ல. இவ்வளவு கூட்டம் இருக்குது, வண்டியை மாத்துங்க, இவ்வளவு பெரிய வண்டி எடுத்துட்டு போக வேண்டாம், ஏதாவது ஒண்ணு சொல்லணும்ல. எப்படி போக முடியுது உள்ள? நீங்க எப்படிங்க போவீங்க? உள்ள நிக்குது, எப்படிங்க இது உள்ள போக முடியும்னு உங்களுக்கு தோணும் இல்ல? இது உள்ள எப்படிங்க நாலேஜ் போக முடியுங்கிறது ஒரு சாதாரண படிப்பறிவு இல்லாதன்னு கூட தெரியுங்க. இதுக்குள்ள போனா இந்த பஸ் எடுத்துட்டு எப்படி இவ்வளவு மக்கள் மத்தியில் போக முடியும்? இது என்ன வெளியில பஸ் போச்சுன்னா ஒதுங்கி வழி விடுறதுக்கான வழி இருக்காது இல்ல, வழி இருக்காது இல்ல. அப்படி இல்லாத போது ஏன் இது உள்ள பஸ் விடுறீங்க, இதுல விடாதீங்க அப்படின்னு சொல்லி இவர்
இல்ல அந்த இடத்த கொடுத்திருக்கவே கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் சில
அதாங்க அதெல்லாம் திருப்பி திருப்பி பேசியாச்சுங்க. அந்த இடத்த கொடுத்துருக்கே கூடாது, கொடுத்துருக்கே கூடாதுன்னா வேற எந்த இடத்த கொடுக்குறது? வேற எங்க கொடுக்கறது? கிரவுண்ட்ல தான் கொடுக்கணும். தெருமுனை கூட்டத்துக்கு அனுமதினா பெருசா இருக்கிற இடத்த பார்த்து தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல கொடுத்துதான் இவ்வளவு நடந்திருக்குது. அதுக்கு நீங்க கூட்டம் அதிகமா சேர்த்துனதும் தாமதமா வந்ததுதான் காரணம். அதை திரும்ப திரும்ப கோர்ட் அதானே சொல்லியிருக்கு. நம்ம எல்லாம் என்ன சொன்னோமோ, நாம் அந்த 28ஆம் தேதி காலையில நான் என்ன சொன்னனோ, அதுக்கு பிற்பாடு என்ன சொன்னனோ அதெல்லாம் நீதிமன்றம் பட்டியலிட்டு சொல்லியிருக்குது.